வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இது வந்துங்க மணவாழ்வில் விரிசல், பிரிவு, திருப்தியற்ற நிலை. இந்த அமைப்பு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகர். இது வந்து சாதாரண அடிப்படையாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்களுக்கும் புரிகிற மாதிரியான விளக்கம் தர்றேன். ஜோதிடர்கள் புரிந்து கொள்வார்கள், சாதாரண நபர் கூட இதை பார்த்துக்கிறது புரிஞ்சுக்க முடியும். அப்போ லக்னம்ங்கிற தான், ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய களத்திர பாவம், அதாவது மனைவி அல்லது கணவன். அப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியா வரக்கூடிய ஒரு கிரகம், அது ஏழு கிரகத்துல எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த ஏழாம் இடத்து அதிபதி கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. கண்டாந்தரம்னா நீரும் நெருப்பும் சேரக்கூடிய இடத்துல வரக்கூடிய நட்சத்திரம். அப்போ மீனத்திலையும் மேசத்திலையும் கடைசி பாதங்கள்ல வரக்கூடிய நட்சத்திரம், கடகத்திலையும் சிம்மத்திலையும் வரக்கூடிய கடைசி பாதம், சிம்மத்துல முதல் பாதம், இந்த இடையில வரக்கூடிய இது. அதே மாதிரி விருச்சகத்திலையும் தனுசுலையும் கடைசி பாதம் தனுசோட துவக்கம். இதுக்கு பேரு கண்டாந்தரம்னு பேரு. நீரு நெருப்பும் சேரக்கூடிய இடத்துல இங்க போய் அந்த ஏழாம் அதிபதி அமரும் பட்சத்தில் அவங்களுடைய திருமண வாழ்வு நிறை திருப்தியற்ற நிலையும் விரிசலும் பிரிவினையும் சில பேருக்கு திருமணமே கைகூடாத நிலையும் ஏற்படும். இதை நீங்க உங்க பர்சனல் ஜாதகத்தை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட, ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணி அதற்கான தீர்வு பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன்.